16 வயசு பொண்ணை அவங்க அம்மா கவுன்சிலிங் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப அமைதியான பொண்ணு, சாந்தமாக பயந்து போய் உட்காந்துருந்துச்சு அந்த பொண்ணு. டாக்டர் பார்க்கறத அப்படி உட்காந்துக்கிறா. சம்டைம் இவ தன்னை அறியாமலே ஒரு மூர்க்கமாக மாறுதா. அந்த மாதிரி டயத்தில் என்னை அடிக்கிறா, காயப்படுத்துறா, எல்லாம் முடிச்சு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருதா. எழுப்பி திரும்ப வரும்போது நான் அப்படி செய்யவே இல்லையே அப்படின்னு கேட்குறேன். அப்படி சொல்றான். எனக்கு என்ன செய்யறதுனே புரியல, இவ வேணும்னு பண்றாளா இல்லாட்டா இப்படி உண்மையிலே நடக்குதா, பயமாக இருக்குது, ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்டுட்டாங்க. அந்த பொண்ணு தனியாக விசாரிச்சோம். நான் அப்படி செய்யறது இல்லை டாக்டர், அம்மா எதோ சொல்றாங்க, எனக்கு அந்த மாதிரி நடந்ததாக எதுவுமே நினைவுக்கு வர மாட்டேங்குதுன்னு அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிச்சு. அந்த பொண்ணோட வார்த்தைகளை எந்த பொய்யும் இல்லை. மீண்டும் அவங்க அம்மாட்ட அவங்க குடும்பத்தை பற்றி ஃபுல்லாக விசாரித்தோம். அவங்க அம்மா சிங்கிள் பேரண்ட், தன்னுடைய பொண்ணுக்கு அப்பா இல்லாத குறைய ரொம்ப அழகாக நிவர்த்தி பண்ணிகிட்டே இருந்துக்கிறாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணோட மனசுல ஒரு காயம், அந்த பொண்ணை பேச நம்ம தெரிஞ்சிட்ட விஷயம்னா அந்த பொண்ணோட மனசுல ஒரு காயம் இருக்குது. மற்ற குழந்தைகளும் அப்பா இருக்கிறாங்களே, நமக்கு மட்டும் இல்லையே, அப்பா இருந்தால் நம்மளை இன்னும் அதிகமாக கவனிச்சிருப்பாரு, அப்பா இல்லாத காரணம் அம்மா தான் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி, அப்படிங்கிற ஒரு கோபம் அம்மா மேல அந்த பொண்ணுக்கு. அந்த ஆள் மனசுல அது ரொம்ப ஸ்ட்ராங்காக தங்கி இருக்குது. அது அப்பப்போ வெளியே வருது. வெளியே வரும்போது அது காரணமாக அம்மாவை தாக்குறது. நம்ம சந்திரமுகி படம் பார்த்து இல்லைங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நடத்தை பிறழ்வு அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கு. ஸோ அப்புறம் அந்த பொண்ணை கவுன்சிலிங் கொடுத்து ஹிப்னோ பண்ணணும். அந்த மாதிரி குழந்தைகளுக்குலாம் ஆள் மனசுக்கு எண்ணங்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற வைக்கணும். மாற்ற வச்சு தான் அந்த பொண்ணுகளை தெளிவுபடுத்த முடியும்.